Best moral stories.
அந்த ஊர்ல சாந்தம்மா சீனப்பா அப்படிங்கிற புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. நல்ல வசதி வாய்ப்போட ஒரு நல்ல வீடோட வாழை தோட்டம் இப்படி ரொம்ப நல்லா வசதியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவ்ளோ இருந்தா கூட குழந்தைங்க இல்ல அப்படிங்கிறது தான் கவலை. காலையில எந்திரிச்சு சைக்கிள்ல புடவைய வச்சுக்கிட்டு ஊர் ஊரா போய் சுத்தி வித்துக்கிட்டு இருந்தான். வாங்கம்மா வாங்க, அக்கா தங்கச்சிங்களுக்கு பட்டு புடவை கொண்டு வந்திருக்கேன், வயசானவங்களுக்கு காட்டன் புடவைய கொண்டு வந்திருக்கேன், வாங்கம்மா வாங்க, வந்து புது புடவைய வாங்கிட்டு போங்க. இப்படி அந்த ஊரு பொம்பளைங்களுக்கு சீனையா அப்படின்னா தெரியாதவங்களே இல்ல. ஒரு மரத்துக்கடியில உக்காந்துக்கிட்டு, அம்மா உங்களுக்கு புடிச்ச புடவையெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், தங்கச்சி உனக்கு கல்யாணமாமே, இந்த சிகப்பு கலர் புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்கும். இப்படி அந்த ஊரு பொம்பளைங்க கிட்ட ஒரு அண்ணனா ஒரு தம்பியா ரொம்ப நல்லா வியாபாரம் பண்ணிக்கிட்டு எல்லாரு கூடயும் சந்தோஷமா இருந்தான். இப்படி புடவை வித்து அதுல வர ஆதாயத்தை சாயங்காலம் சாந்தம்மா கையில கொடுத்துக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு ரொம்ப நல்லா வியாபாரமாச்சு. ஆ, அது உங்க மூஞ்சி பார்த்தாவே தெரியுதேங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். இப்படி புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிட்டே நிலா வெளிச்சத்துல உக்காந்து சாப்பிட்டாங்க. அப்பா, இந்த பருப்பு குழம்புக்கு கோங்குர சட்னி எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா? இப்படி வார்த்தைக்கு வார்த்தை பொண்டாட்டிய புகழ்ந்துகிட்டே இருக்கும்போது பொண்டாட்டி அதை கேட்டு வெக்கப்பட்டா. இது மூர்த்த மாசம் இல்லையா, அதனால நிறைய கல்யாணங்க நடக்குது, நிறைய வியாபாரம் ஆகுது. இப்படி ரொம்ப சந்தோஷமா சொன்னான். என்ன சாந்தா, மூஞ்சி ஏன் அப்படி இருக்கு? நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சாப்பிடுறதுக்கு யாருங்க இருக்காங்க, குழந்தையா குட்டியா? அதுக்கு எதுக்காக சாந்தா கவலைப்படுற அப்படின்னு பொண்டாட்டி பக்கத்துல உக்காந்து சமாதானப்படுத்தினா. கவலைப்படாம என்னங்க பண்றது? ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு போனா எல்லாரும் என்ன தூரமா வச்சு பாக்குறாங்க. சாயங்கால நேரத்துல ஒவ்வொரு அம்மாவும் அவங்களோட குழந்தைக்கு அந்த நிலாவை காட்டி சோறு ஊட்டும் போது அதை பாக்குறதுக்கே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு கவலையோட புருஷங்கிட்ட சொல்லிக்கிட்டு அவளும் கண்ணீர் விட்டுக்கிட்டு அவனும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. இப்படி அவளோட கஷ்டத்தை அவளோட புருஷங்கிட்ட சொல்லி ரெண்டு பேரும் அழுந்துகிட்டு இருந்தாங்க. சாந்தா, நீ இருக்கும்போது எனக்கு குழந்தைங்க இல்லைன்னு கவலையே இல்ல சாந்தா. நான் சாயங்காலம் வரும்போது நீ வாசப்படியிலே நின்னு பாத்துக்கிட்டே இருப்பல. ஆமாங்க, அப்பாவுக்காக வாசப்படியிலே நின்னு பாத்துக்கிட்டு இருக்கிற பொண்ணு மாதிரி எனக்கு அது போதும் அப்படி சொல்லி தன்னோட பொண்டாட்டிய பக்கத்துல அணைச்சுக்கிட்டா. சாந்தம்மா அதை பார்த்து சந்தோஷப்பட்டா. அந்த கடவுள் நம்ம தலையில என்னதான் எழுதியிருக்கானோ அப்படிதான் ஆவும், நீ கவலைப்படாத. இப்படி சீனையா சாந்தம்மாவோட சந்தோஷத்துக்கு அந்த நிலாதான் சாட்சி. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சீனையா புடவையெல்லாம் வித்துக்கிட்டு ஒரு பக்கம் சைக்கிள்ல வந்துகிட்டு இருக்கும்போது, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா இப்படி சாமிய வேண்டிக்கிட்டே வரும்போது தூரத்துல ஒரு முள்ளுல மாட்டிக்கிட்டு இருக்கிற கிளி அவன் கண்ணுக்கு பட்டது. சீனையா சைக்கிளை நிறுத்திட்டு, அட இது ராமா கிளி தானே?
இப்படி அந்த கிளி பக்கத்துல போய் முள்ளுல இருந்து அந்த கிளிய கையில எடுத்துக்கிட்டான். அதோட கால்ல ரத்தம் வந்துகிட்டு இருக்கிறத அவன் கவனிச்சான். ஐயையோ, ரொம்ப அடிபட்டிருக்கே அப்படின்னு கையில தூக்கிக்கிட்டான். ஐயா, என்ன காப்பாத்துங்க, தயவு செஞ்சு என்ன காப்பாத்துங்க. இப்படி அந்த கிளி ரொம்ப மெதுவா சின்ன குரலுல கஷ்டப்பட்டுக்கிட்டு சொல்லிச்சு. இந்த ராமா கிளி பேசுறத பார்த்து சீனையாவுக்கு ரொம்ப கவலையாச்சு. என்ன கிளி பேசுது? கிளி கிளி. அப்போ கிளி எதுவுமே பேசவே இல்ல. உடனே அவன் அந்த கிளிய தூக்கி தன்னோட வண்டியில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். சாந்தா, இந்த கிளிய பாரேன். ஐயோ, ஆமாங்க, ரொம்ப ரத்தம் போயிருக்குங்க. ஆமா சாந்தா, அந்த அடிக்கு மருந்து போடு அப்படின்னு சொல்லி சீனையா வெளியே கிளம்பி போயிட்டான். சாந்தா அந்த கிளிக்கு பச்சை மருந்து போட்டு ஒரு பக்கம் படுக்க போட்டு கிளி அந்த இடத்துல படுக்க வச்சு, எவ்வளவு அழகா இருக்கு இந்த ராம கிளி. இப்படி சாந்தம்மா அந்த கிளிய பார்த்து ரொம்பவே பெருமைப்பட்டா. இப்படி மறுநாள் சீனையா கிளிய பத்தி கவலைப்படாம வேலைக்கு கிளம்பி போயிட்டான். சீத்தம்மா காலையிலேயே வேலையெல்லாம் முடிச்சிட்டு ராமா கிளி கிட்ட போச்சு. அடடே, கிளிக்கு குளிர்து போல அப்படின்னு அவளே அந்த கிளிக்கு ஒரு அழகான கூண்டை பண்ணி அந்த கூண்டுக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணி அந்த கிளிய படுக்க வைக்க பார்த்தா. அதுக்கப்புறம் கிளி காலுக்கு மருந்து கூட போட்டு அந்த கூண்டுக்குள்ள உக்கார வச்சா. மறுநாள் காலையில சாந்தம்மாவுக்கு மயக்கம் வந்தது. வாந்தி ஆகுற மாதிரி இருந்துச்சு. என்ன இது, தலை சுத்துது அப்படின்னு சாந்தம்மா தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டு பையனை கூப்பிட்டு நாடி வைத்தியரம்மாவை கூப்பிட சொன்னான். பூர்ணம்மா உடனே அங்கிருந்து கிளம்பி வேகமா வந்தாங்க. என்ன சாந்தம்மா, எதுக்காக வர சொன்ன? என்னவோ தெரியலங்கம்மா, தலை சுத்துது, ஒரே வாந்தி வர மாதிரி இருக்கு. எங்க உன் கைய கூடு அப்படின்னு கைய புடிச்சு பார்த்தாங்க. உடனே மனசுக்குள்ள சந்தோஷத்தோட வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற சாந்தா, எவ்வளோ நாளா நீ காத்துக்கிட்டு இருக்கிற சந்தோஷமான விஷயம் நடக்க போகுது. இப்படி 32 பல்லு தெரியற மாதிரி சிரிச்சுக்கிட்டு சொன்னா. அத கேட்ட சாந்தம்மா சந்தோஷத்துல எகிரி போனா. உங்க வீட்டுக்கு யாரு வந்த நேரமோ எல்லாமே நல்லதா இருக்கு அப்படி சொல்லி பூர்ணமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. சாந்தம்மா அந்த கிளி கூண்டுகிட்ட வந்தா. கிளி தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்து கிளிய கையில எடுத்து சந்தோஷத்துல, நீ வந்த நேரமோ என்னவோ எனக்கு தெரியாது, என் வயிறு நிறைஞ்சிருக்கு, இதுதான் என்னவோ கிளி கொண்டு வந்த நல்ல விஷயம். இப்படி ரொம்ப பாசமா அந்த கிளிய தொட்டு பாத்துக்கிட்டு இருந்தா. அப்ப அந்த கிளி கண்ணை திறந்து, உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும், இன்னையிலிருந்து உனக்கு சந்தோஷம்தான் இப்படி அதிர்ஷ்டமான விஷயத்த சொன்னா. உடனே அந்த கிளிய அந்த கூண்டுக்குள்ள விட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா சீனைய வந்தான். புருஷனை பார்த்த சாந்தம்மா வேகமா புருஷன்கிட்ட வந்து, என்னங்க உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை. எனக்கும் ஒரு நல்ல வார்த்தை உங்ககிட்ட சொல்லணும்.
அப்படியாங்க, முதல்ல நீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல, முதல்ல நீ சொல்லு. பொம்பளைங்களுக்கு தான் முதல் இடம், அதனால நீயே சொல்லு. சரிங்க, நானே சொல்றேன். நீங்க அப்பாவாக போறீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். அந்த வார்த்தையை கேட்ட உடனே சீனையா ரொம்ப சந்தோஷப்பட்டான். அந்த நிலா அவன் கைக்கு வந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தான். சாந்தா அப்படின்னு சொல்லி பொண்டாட்டிய தூக்கி கொஞ்சனா. ஆமாங்க, நீங்க என்னவோ சொல்லான்னு இருந்தீங்க, சொல்லுங்க. நம்ம நம்ம புடவைய இங்க ஆரம்பிக்க ஒரு கடை கிடைச்சிருக்கு, அது கூட ரொம்ப குறைவான விலையில. இப்படி சீனையா ரொம்ப சந்தோஷமா சொன்னான். இதுக்கப்புறம் நான் நம்ம ஊர்லயே ஒரு கடையை வச்சு துணிய விக்கலாம். அப்பா, இதுக்கப்புறம் எனக்கு எந்த பயமும் இல்ல, சந்தோஷம்தான். நைட்டு நேரத்துல நீங்க ஊரை விட்டு ஊரு போய் துணியை வித்துக்கிட்டு இருக்கும்போது ஐயோ என்னடா எங்க வீட்டுக்காரர் இன்னும் வரலன்னு வயித்துல நெருப்பு கட்டிக்கிட்டு இருப்பேன். எப்பவுமே நீ எனக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது அன்புன்னு நினைச்சேன், பார்த்தா பயமா? இப்படி அவன் பொண்டாட்டிய கிண்டல் அடிச்சு பேசும்போது பொண்டாட்டி கூட வெக்கப்பட்டு புருஷங்கிட்ட சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னான். இப்படி புருஷன் பொண்டாட்டி பேசுறத பார்த்து அந்த நிலாவே வெக்கப்பட்டுக்கிட்டு போயிருச்சு. அதுக்கப்புறம் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வாசல்ல கிளி பக்கத்துல உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டாங்க. ஆஹா, பருப்பு சாம்பாரும் கோங்குர சட்னியும் ரொம்ப ருசியா இருக்கு. ஏங்க, இந்த கிளி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் வந்துச்சு. இந்த கிளிய நம்ம வீட்லயே வச்சுக்கலாங்க அப்படின்னு கிளி கூண்ட பார்த்தாங்க. சாந்தா, நம்மளுக்கு தேவையான ஆதாயம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எதுக்காக வேலை செய்யாம இருக்கணும்? காசு வந்தா சந்தோஷம்தான், ஆனா வேலை செய்யாம இருந்தா ஏதோ ஒரு மாதிரி தாங்க. அப்படி இருக்கும்போது சுதந்திரமா பறக்க பாக்குற இந்த கிளியை அடிச்சு வைக்கிறது தப்பு தானே? அப்படி இல்லங்க, நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இதனால தானே வந்தது. கிளி கொண்டு வந்த அதிர்ஷ்டம் கிளி கூடயே போகாது பைத்தியக்காரி. அதோட சுதந்திரத்தை அதுக்கு கொடுக்கலாம். நம்ம அதிர்ஷ்டம் நம்ம கஷ்டம் எல்லாமே இப்படிதான் இருக்கும். அப்படி சொன்ன உடனே சாந்தமா கொஞ்சம் கவலைப்பட்டுக்கிட்டு தான் ஒத்துக்கிட்டான். ரெண்டு பேரும் அந்த கிளியை எடுத்து காத்துல பறக்க விட்டாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். லக்ஷ்மிபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ராகவராவ் சுபத்ரா அப்படிங்கிற புருஷன் பொண்டாட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தெளிவானவங்க. இவங்க வீட்டுக்கு யாரே வேலைக்கு வந்தாலும் 10 நாளுக்கு மேல வேலை செய்ய மாட்டாங்க. அதனால ஊரு ஜனங்க யாருமே இவங்க வீட்டுக்கு வேலைக்கு வந்துகிட்டு இருக்கல. இவங்க ரெண்டு பேரும் சின்ன சின்ன விஷயத்துக்கு அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. வேற ஊர்ல இருந்து இவங்க வீட்டுக்கு வேலைக்கு வரவங்கள அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்க வேலை செய்ய விடமாட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், வேலைக்கு யாருமே வரமாட்டிருக்காங்க, எனக்கு எப்பவுமே உக்காந்துக்கிட்டு தான் இருக்கணும். நான் உக்காந்துக்கிட்டு இருந்தா பொருளுங்களை யாராவது பட்டணத்துக்கு போய் வாங்கிட்டு வர ஒரு ஆள் வேணும்ல. நீங்க கை காலு வலி எடுக்காம உக்காந்துகிட்டே இருப்பீங்க. கூலி வேலை செய்யறவங்க கூட சேர்ந்து வேலை செஞ்சாதானே உங்களுக்கும் வேலை பழகும். வேலைக்கு யாரு கிடைப்பாங்க, பொறுப்புங்களை அவங்ககிட்டே ஒப்படைக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்களா?
சரிடி, நீ நல்லா தான் சொல்ற. எப்ப பார்த்தாலும் என்ன திட்டுறதுக்கே உனக்கு நேரம் சரியா போயிடும். சரி, இத்தனைக்கும் என்ன சமைச்சிருக்க? வேலைக்காரங்களுக்கு சமைச்சு கொடுக்கற மாதிரி எனக்கு கொடுக்காத. இல்லங்க, காய்கறி குழம்பு வச்சிருக்கேன். எப்ப பார்த்தாலும் காய்கறி குழம்பு தானா? வீட்டுக்கு அந்த பொருள் வாங்கணும் இந்த பொருள் வாங்கணும்னு காசை மட்டும் வாங்கிக்கிற. ஒரு நாளாவது நாட்டுக்கோழி குழம்பு வச்சு கொடுத்துருக்கியா? நீங்க குடுக்கற காசை வச்சு காய்கறி தாங்க வாங்க முடியும், நாட்டுக்கோழி எல்லாம் வாங்க முடியாது. சரி, முதல்ல சமையல் வேலைக்கு ஆளப்பாரு, அப்புறமா காசு கொடுக்கறேன். சரி, அப்ப நான் ஊருக்குள்ள சொல்லி டங்குரா அடிங்க. எங்க வீட்ல வீட்டு வேலை செய்ய ஆளு வேணும், 3 நேரம் வயிறு நிறைய சாப்பாடும், அதுக்கப்புறம் வீட்டு வேலை செய்யறவங்களுக்கு 6000 ரூபாய் சம்பளம் கொடுக்கறோம்னு சொல்லுங்க. டங்குரம் அடிச்சா வருவாங்களா என்ன? என்னவோங்க, அப்படி பண்ணாலாவது வராங்களான்னு பாக்கலாம். பக்கத்து வீட்ல ராமையா அப்படிங்கிற ஒருத்தன் அவன் வயலு வித்த காசு திருடு போனதுனால என்ன பண்றதுன்னு தெரியாம தான் எங்கேயாவது வேலை செஞ்சு அந்த காசுல தன்னோட பொண்டாட்டி பசங்களை பாக்கலான்னு வேலை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருந்தான். ஊரு ஊரா வேலை தேடி சுத்திக்கிட்டு இருந்தான். அவன் ரொம்ப நல்லவன், அதே மாதிரி ரொம்ப புத்திசாலி கூட. இப்படி ஊருக்குள்ள டங்குரம் அடிக்கிறத பார்த்து ராகவைய வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். ஐயா, டங்கூரம் அடிக்கிறத பார்த்து நான் உங்க வீட்டுக்கு வந்தேன் ஐயா. சரி சரி, வீட்டுக்குள்ள வா, நம்ம உள்ள போய் உக்காந்து பேசலாம். சொல்லுங்க ஐயா, என் பேரு ராமையா. இங்க பாரு ராமையா, நான் வேலையில ரொம்ப கராரா இருப்பேன். உனக்கு வயிறு நிறைய சாப்பாடு 3 நேரம் கொடுக்கறேன், 6000 ரூபா சம்பளம் கொடுக்கறேன். ஆனா நீ ஒரு மாசம் வேலை செய்யறேன் அப்படின்னு 10 நாள் வேலை செஞ்சு வேலையை விட்டுட்ட அப்படின்னா உனக்கு 1 ரூபா காசை கூட கொடுக்க முடியாது. ஐயா, நான் 10 நாள் வேலை செஞ்சிருக்கேன், எனக்கு அந்த காசு கொடுங்க அப்படின்னா முடியாது, இந்த வேலை உனக்கு கிடைக்காது. நீங்க 3 நேரம் சாப்பாடு போடுறீங்க அப்படின்னா எனக்கு என்னையா கவலை? நீங்க குடுக்கற சம்பள காசை என் வீட்டுக்கு அனுப்புறேன், அந்த காசுல வீட்டுல இருக்கிறவங்க வாழ்ந்துக்குவாங்க. சரிங்க ஐயா, நான் வேலை செய்யறேன். இப்படி ராகவையா காலையில இருந்து மூட்டை தூக்கி தூக்கி அவங்க கடைக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் கொண்டு வந்து ஒரு பக்கம் சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. பசி எடுக்குது அப்படின்னு வீட்டுக்கு வந்து உக்காந்த உடனே சுபத்ரா வெளியே வந்து அவனுக்கு வாழை இலைய போட்டு, வணக்கம்மா, என் பேரு ராமையா, இன்னைக்குதான் நான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன். உங்க ஐயா சொன்னாரு, அது கூட நீ எப்படி இருக்கணும்னு கூட சொன்னாரு ராமையா. 3 நேரம் வயிறு நிறைய சாப்பாடு, அதுக்கப்புறம் 6000 ரூபாய் சம்பளம் அப்படின்னு பேசிக்கிட்டே 3 கரண்டி 3 இடத்துல சாப்பாடு போட்டா. இப்படி வாழை இலை முழுக்க 3 வாட்டி சாப்பாடு போட்டா. அதை சேர்த்து பார்க்கும்போது ஒரு பிடி சோறு தான் இருந்துச்சு. அத பார்த்த ராமையா ரொம்பவே ஆச்சரியப்பட்டு, என்னங்கம்மா கொஞ்சோண்டு சாப்பாடு போட்டிருக்கீங்க, இந்த சாப்பாடு பத்துமா? என்ன ராமையா சொன்னாருல்ல இலை நிறைச்சு சாப்பாடு அப்படின்னு, நான் வாழை இலை முழுக்க உனக்கு சாப்பாடு போட்டு அந்த சாப்பாடை ஒரு பக்கம் சேர்த்த, அப்ப கொஞ்சமா தானே இருக்கும் சாப்பாடு. அம்மா, நான் கூலி வேலை செய்யறவன், நீங்க தம்மோண்டு சாப்பாடு போட்டா எப்படி என் பசி தீருமா? எனக்கு சாப்பாடு அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவர் என்ன சொன்னாரோ அதுபடிதான் நான் செய்வேன். இப்படி அன்னைக்கு நைட்டு கூட அதே மாதிரி சாப்பாடு போடும்போது ராமையாவுக்கு கோவம் வந்து அவங்க போட்ட கண்டிஷனை எப்படியாவது மாத்தணும் அப்படின்னு இப்படி மறுவது நாள் காலையில பெரிய இலைய எடுத்துக்கிட்டு சாப்பாட்டுக்குன்னு வந்து உக்காந்தான். சுபத்ரா சின்ன வாழை இலைய கொண்டு வரும்போது அவன் முன்னாடி பெரிய இலை போட்டு உக்காந்திருந்தான். என்ன இவ்வளவு பெரிய இலையா இருக்கு? அம்மா, நீங்க இலை நிறைச்சி சாப்பாடு போடுறேன்னு சொன்னீங்க, அது சின்ன இலையா பெரிய இலையான்னு கண்டிஷன்ல சொல்லலையே. இப்ப போடுங்கம்மா இலை முழுக்க சாப்பாடு. சுபத்ரா பேசுன மாதிரியே இலையில அங்கங்க சாப்பாடு போட்டா. அம்மா, இங்க பாத்தீங்களா, இலை இன்னும் சாப்பாடுல நிறையல. கண்டிஷன் படி நிறையணும்ல, இன்னும் சாப்பாடு போடுங்கம்மா. சுபத்ரா அவனோட பேச்ச கேட்டு மறுபடியும் சாப்பாடு போட்டா. இப்படி அங்கங்க போட்ட சாப்பாட்டை அவன் ஒரு பக்கம் சேர்த்து சாப்பிட்டு அவனோட வயிறு நிறைஞ்சிச்சு. அவன் அன்னைக்கு சந்தோஷமா சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்பி மறுபடியும் வேலைக்கு கிளம்பி போயிட்டான். அந்த நேரம் பார்த்து ராகவையா வீட்டுக்கு வந்தான். என்னங்க, உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். என்ன விஷயம்? சீக்கிரமா சொல்லி முடி. என்ன சொல்லு? யாருகிட்ட சண்டை போட்டுட்டு வந்த? இல்லங்க, இன்னைக்கு நான் யாரு கூடயும் சண்டை போடல. இலை முழுக்க சாப்பாடு அப்படின்னு ராமையா கிட்ட சொன்னீங்கல்ல, நான் எப்பவுமே இலை முழுக்க சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா ராமையா இன்னைக்கு ஒரு பெரிய இலைய கொண்டு வந்து, அம்மா இந்த இலை முழுக்க சாப்பாடு போடுங்கன்னு சொன்னான். அவன் ரொம்ப புத்திசாலியா இருக்கான். இரு, நாளையில இருந்து அவனை ரொம்ப வேலை வாங்குறேன். அவன் என் வேலைய பார்த்து பயந்து போகணும். பாருங்க, இதுக்கப்புறம் உங்க இஷ்டம், நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டேன். இப்படி மறுநாள் காலையில ராமையா கடைக்கு வந்தான். இப்படி வந்த ராமையா கிட்ட ராகவையா இப்படி சொன்னாரு. ராமையா, இன்னைக்கு இந்த நெல்லு மூட்டையெல்லாம் கொண்டு போய் பக்கத்துல இருக்கிற குடோன்ல அடுக்கி வைக்கணும். மறுபடியும் இந்த இடத்த சுத்தமாக்கி அங்கிருந்து மூட்டையெல்லாம் கொண்டு வந்து இங்கேயே அடக்கணும். ஐயா பாருங்க ஐயா, இங்க எல்லாமே சுத்தமா தானங்க ஐயா இருக்கு. என்னடா நான் உனக்கு வேலை சொன்னா திருப்பி எனக்கே சொல்றியா? நான் என்ன வேலை சொல்றேனோ அதை சரியா செய்யணும். சரிங்க ஐயா, செய்யறேன். ராகவராவ் நின்னுகிட்டே ராமையா செய்யற வேலைய பாத்துக்கிட்டு வாய்க்கு வந்த மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருந்தான். இப்படி ராகவராவ் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க இருந்த சேரு அவனோட காலு மேலேயே விழுந்துருச்சு. ஐயோ என் காலு! உடனே ராமையா போய் ராகவையாவை கூட்டிட்டு வந்து வீட்ல விட்டுட்டு டாக்டரையும் வர சொல்லி காலை பார்க்க வச்சான். ராகவையாவுக்கு காலு உடஞ்சு போச்சுன்னு டாக்டர் சொன்னாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு காலு உடஞ்சு போச்சு, இனிமே எனக்கு உங்களுக்கு சேவை பண்ண முடியாது. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போக போறேன். உங்களுக்கு சேவை பண்றதுக்கு ஒண்ணு எங்க அப்பா அம்மா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல. நீங்க குடுக்கற காசுக்கு நான் இவ்ளோ வேலை செய்யணுமா? என்னால முடியாது, நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சுபத்ரா பேக்கை எடுத்துக்கிட்டு பிறந்த வீட்டுக்கு போயிட்டா. இந்த மாதிரி நிலைமையில என் பொண்டாட்டி கூட என்ன பார்க்க மாட்டாளா அப்படின்னு கவலைப்பட்டா. ஐயா, நான் இருக்கிறேன்ல, நான் உங்களையும் உங்களோட கடையையும் ரொம்ப பத்திரமா பாத்துக்கிறேன். இங்க பாருப்பா, உனக்கு தேவை அப்படின்னா இன்னொருத்தனையும் வேலைக்கு வச்சுக்கோ. எல்லா வேலையும் நீ ஒண்டியா எப்படி செய்வ? வீட்டு வேலை கடை வேலை அப்படின்னு என்னையும் பாத்துக்கிறதுக்கு உன்னால ஒண்டியால முடியுமா? ஐயா, எல்லா வேலையும் அதது அந்தது நேரத்துக்கு நடந்துகிட்டு இருக்கும். நீங்க கவலைப்படாதீங்க, கொஞ்ச நேரம் நல்லா ஓய்வெடுங்க. ராமையா காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் செஞ்சுட்டு ராகவையாவுக்கும் சாப்பாடு கொடுத்து கடையை கூட வந்து பாத்துக்கிட்டு இருந்தான்.
ராகவையாவுக்கு காலு குணமாக பூர்த்தியா 45 நாள் தேவைப்பட்டது. அந்த விஷயம் தெரிஞ்ச உடனே சுபத்ரா மறுபடியும் வீட்டுக்கு வந்தா. இன்னைக்கு ராமையா மட்டும் இல்லனா நான் இன்னைக்கு உயிரோடையே இருந்திருக்க மாட்டேன். அவனும் இல்லாம போயிருந்தா என்ன ஆயிருப்பேன்னு எனக்கே தெரியல. நீங்க அவ்வளோ சந்தோஷப்பட்டீங்கன்னா அவனுக்கு சம்பளத்தை கூட்டி கொடுங்க. எனக்கு தெரியும் சுபத்ரா, நான் என்ன பண்ணணும்னு. எப்பவுமே அவனை என் கூடயே வச்சுக்குவேன். அவனோட குடும்பத்தையும் இங்கேயே வர வைப்பேன். அது எப்படிங்க வர வைப்பீங்க? யாரையோ ஒருத்தரை கூட்டிட்டு வந்து நம்ம வீட்டுல தங்க வைப்பீங்களா? இன்னைக்கு நீ என் முன்னாடி வந்து பேசுற, நான் உன் முன்னாடி நின்னு பேசுறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் ராமையா. சரி, அப்போ இனிமே உங்க இஷ்டம். கடையில இருக்கிற ராமையா கிட்ட ராகவையா வந்து, ராமையா, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் பேசணும். என்ன குணமாக்கி எல்லாரும் முன்னாடியும் நடக்க வச்ச. நீ உன்னோட குடும்பத்தை கூட்டிக்கிட்டு இங்க வந்துரு. எங்க வீட்லயே இருங்க. என் குடும்பத்துல ஒருத்தரா உங்களை நான் பாத்துக்கிறேன். உன் பசங்களை படிக்க வைக்கிறேன். ஐயா, நீங்க ரொம்ப நல்லவரு. உங்களுக்கு ரொம்ப நன்றி ஐயா. நீங்க எனக்காக இவ்ளோ யோசிக்கிறீங்க. ஆனா நான் இங்க வேலை விடணும்னு யோசிக்கிறேன் ஐயா. உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு தான் இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப அம்மா கூட வந்துட்டாங்க. நான் இப்போ கிளம்பலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கேன் ஐயா. ஏன்டா ஏன் அப்படி பேசுற? நான் உனக்கு நிறைய திட்டிட்டேன், அதை மனசுல வச்சு பேசுறியா? ஏதோ தெரியாம நடந்து போச்சு. இனிமே அப்படியெல்லாம் நடக்காது. நான் நல்லவனா மாறிட்டேன்டா. ஐயா, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க ஐயா. நான் ரொம்ப புத்திசாலியா பெரிய இலையில சாப்பாடு சாப்பிட்டேன் அப்படின்னு எப்ப நீங்க வேலையே இல்லாம வேலை குடுக்கற மாதிரி கொடுத்தீங்களோ அன்னிக்கே நான் யோசிச்சேன் ஐயா, வேலைய விட்டுறணும் அப்படின்னு. ஆனா உங்க காலுக்கு அடிபட்டதுனால நீங்க ஒண்டியா ஆயிடுவீங்க அப்படின்னு உங்களை விட்டு போகாம சேவை பண்ண. உங்களோட பார்வையிலையும் உங்க வீட்டு ஆளுங்களோட பார்வையிலையும் வீட்டு வேலைக்காரங்க அப்படின்னா ரொம்ப கேவலமா பாப்பீங்க. ஆனா என்னால அப்படி இருக்க முடியாது ஐயா. நான் என்னோட ஸ்வயம் கௌரவத்தோட வாழ்றவன். இப்படி வார்த்தைக்கு வார்த்தை உங்க எதிரில நின்னு பேசுறதுக்காக என்ன மன்னிச்சிடுங்க ஐயா. நான் முடிவு எடுத்துட்டேன், இங்கிருந்து போலாம் அப்படின்னு. ஐயா, மறு பேச்சு பேசாதீங்க ஐயா. இதுதான் நான் எடுத்த முடிவு. கண்டிப்பா அதுபடிதான் நடப்பேன். டேய், நீ இப்படி பேசுறது பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையா இருக்குடா. நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுற ராமையா. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.